மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களை டிவிகே தொண்டர்கள் எல்லாரும் இப்ப சுத்து போட்டுட்டு இருக்காங்க. அதாவது பிரேமலதா அவர்களை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணி, எந்த அளவுக்கு Troll பண்ணி, எந்த அளவுக்கு மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி போட முடியுமோ அந்த அளவுக்கு தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளரான பிரேமலதா அவர்களை கடுமையாக விமர்சிச்சு வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய டிவிகே தொண்டர்கள். இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல என்ன நடந்ததுங்கிறத சிம்பிளா பார்த்துருவோம். இப்போ வந்து இந்த ஒரு 2-3 தினங்களுக்கு முன்னாடி மதுரையில் டிவிகேவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடந்துச்சு. ஸோ அந்த ஒரு மாநாட்டில் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, விஜயகாந்த் என்னுடைய அண்ணன், நான் வந்து விஜயகாந்த் அவருடைய தம்பி, இதை வந்து யாரும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு இதாக சொல்லியிருந்தாரு. இப்போ இதுல என்னப்பா தப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல தப்பு எதுவும் இல்லை. பட் ஆனால் இதை வந்து சீமான் அவர்கள் எப்படி எடுத்திருக்காருன்னா, விஜய் வந்து விஜயகாந்த் அவருடைய தம்பின்னு சொல்றாருல, விஜயகாந்த் வந்து ஒரு கஷ்டமான சூழல், அதாவது உடல்நிலை சரியில்லாத போது விஜய் எங்க போனாரு? ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர வேண்டியது தானே, பார்த்துட்டு கூட வர முடியாத ஒரு மனுஷன் அவர் வந்து இன்னைக்கு வந்து விஜயகாந்தோட தம்பினா எப்படி ஏத்துக்கிறது? விஜயகாந்த் எப்பேற்பட்ட மனுஷன், நல்ல ஆளையா, அவருக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான தம்பி இருக்குமா? இவ்வளவு ஒரு கஷ்டமான காலத்திலேயே வந்து விஜய் வந்து விஜயகாந்த் போய் பார்க்கல அப்படின்ட்டு ஒரு கேள்வி முன் வச்சாரு. ஸோ இதை வந்து அப்படியே ஒரு செய்தியாளர் என்ன பண்ணியிருக்காரு, பிரேமலதா வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல பேசிட்டு இருக்கும் பொழுது அந்த செய்தியாளர் அங்க முன்வைக்கிறார் இந்த கேள்வியை. இந்த மாதிரி சீமான் அவர்கள் வந்து விஜயகாந்தோட தம்பி விஜய்ன்னு சொல்றாருல்ல, ஸோ விஜய்னா ஏன் வந்து விஜய் வந்து இந்த மாதிரி விஜயகாந்த் அவர்கள் வந்து கஷ்டமான சூழ்நிலை வந்து பார்க்கலாம், ஸோ இதுக்கு வந்து உங்களுடைய ரீப்ளே என்ன, சீமான் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பிரேமலதா என்ன சொல்றாங்க, சீமான் சொன்னது 100% உண்மை. ஏன்னா விஜய் வந்து விஜயகாந்தோட தம்பின்னு சொல்றாரு, அப்ப ஏன் விஜய் வந்து கஷ்ட காலத்துல வந்து பார்க்கல? அது வந்து எவ்வளவு தவறான செயல். இருக்கும்போது வந்து அந்த மனுஷனை கொண்டாடாம இல்லாதப்ப இப்ப கொண்டாடுறது எந்த வகையில நியாயம்? சீமான் சொன்னது 100% உண்மை, இதுல வந்து நான் சீமானுக்கு தான் என்னோட ஆதரவை தெரிவிக்கணும்னு சொல்லி பிரேமலதா சொல்லிட்டாங்க. ஸோ இதை வந்து நம்மளுடைய டிவிகே தொண்டர்கள் என்ன பண்றாங்க, ஓ நீ வந்து விஜய்க்கு வந்து நீ சப்போர்ட் பண்ணலையா, அப்ப வந்து சீமானுக்கு சப்போர்ட் பண்றியா, அப்ப நீ சீமானோட கைகூலியா, அப்ப நீ சீமானோட கூட்டணியா, அப்ப ரகசியமா நீயும் என்டிக்கும் கூட்டணி போட்டிருக்கீங்க, ஸோ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தளபதி விஜய் வந்து எதுக்கு போறீங்களா, எங்களோட தலைவனையும் நீ எதுக்கு போறியா அப்படின்ட்டு பிரேமலதா அவர்களை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணி கடுமையா மீம்ஸை போட்டு எதிர்த்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது உண்மையிலேயே ஒரு கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம் மக்களே. ஏன்னா சீமான் அவர்கள் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னா சீமான் கிட்ட போய் கேட்டிருக்கணும், ஏன் அப்படி சொன்னீங்கன்னு. அதை அப்படி கேட்காம சீமான் இப்படி சொல்லியிருக்காரு, இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லி பிரேமலதாட்ட கேட்டு பிரேமலதா அவர்களை இந்த விஷயத்துல தேவையில்லாம வந்து எப்படி சொல்றது மாட்டி விட்டுட்டாங்க. இப்ப வந்து சீமான் அவர்கள் வந்து யாரும் வந்து இப்ப சீமானை ஃபிளேம் பண்ணல. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பிரேமலதா விசஸ் விஜய் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து உள்ள கொண்டு வந்துட்டாங்க இந்த சோசியல் மீடியாக்கள். இந்த சோசியல் மீடியாக்கள் நல்லா இருக்கிற எப்படி சொல்றது, நல்லா போயிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துல உள்ள வந்து மூக்க நுழைச்சு மொத்தமா போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி அவங்க வெளியே போயிடுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு. சரி மக்களே, இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.